வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் முக்கியமான நகரமாகவும் அதுவும் சென்ட்ரலில் இருக்கக்கூடிய, சென்டரில் நடுவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்கிறது திருச்சி. இந்த திருச்சியிலிருந்து பல்வேறு நகரங்களுக்கு ரயில் சேவைகள் இருந்தாலும் கூட திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு சரியான ரயில் சேவை இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஒரே ஒரு ரயில் ஓடுகிறது. தினமுமே மயிலாடுதுறையிலிருந்து மைசூர் நோக்கி செல்லக்கூடிய அந்த ரயில் எப்போ பார்த்தாலும் ஹவுஸ்ஃபுல். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒரே ஒரு ரயில் மட்டும்தான் திருச்சியையும் பெங்களூரையும் இணைக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து வரும்போதே மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக வர்றதுனால இந்த ட்ரெயின் ஆல்ரெடி ஃபுல்லாகிடுது. திருச்சியில இருந்து வருபவர்களுக்கு இடம் அப்படிங்கிறது இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் பல நேரங்களில் சீட்டு கிடைப்பது இல்லை. ஏன்னா அந்த புக்கிங் ஓப்பன் ஆன உடனேயே இந்த ட்ரெயின் ஆனது ஃபுல்லாகிடுது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. அன்ரிசர்வ்டு பெட்டிகள் எல்லாமே நிரம்பி வழியக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் பல நேரங்களில் பார்க்க முடியுது இந்த ரயிலில். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுகிறது. ஒரு வந்தே பாரத் ரயில் கூடிய விரைவில் வரும் அப்படின்னு அறிவிப்பும் இருக்கிறது திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு. ஆனால் அந்த ரயில் எப்போது வரும் அப்படின்னு இதுவரைக்கும் எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. இதற்கு முன்னாடியும் சரி தற்போதும் சரி நிறைய மக்கள் பிரதிநிதிகள் இதற்கான கோரிக்கையை வைத்த வண்ணம் தான் இருந்திருக்கிறார்கள். ரயில்வே நிர்வாகம் அதற்கு உரிய பதிலை தந்ததா அப்படின்னா நிச்சயமாக அது கேள்விக்குறிதான். காரணம் என்ன அப்படின்னா, பெங்களூரு அப்படிங்கிறது முக்கிய வணிக நகரமாக இருக்கிறது. நிறைய வணிகர்கள் திருச்சியில இருந்து பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியும். அவர்கள் ரயிலில் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது அவர்களுக்கு எளிதான விஷயமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா ரயில் தான் சரியான ஆப்ஷனாக இருக்கும். ஆனால் ரயில் இல்லாத காரணத்தினால பெரும்பாலும் பேருந்துகளையே நம்பி இருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு அதிகப்படியான பேருந்துகள் இருந்தாலும் கூட அந்த பேருந்துகளைத்தான் நாட வேண்டி இருக்கிறது. அதிக பேருந்துகள் அதிக கட்டணம் அப்படிங்கிறது நார்மலாகவே இருக்கும் இல்லையா? ரயில் கட்டணத்தை விட பேருந்து கட்டணம் அதிகமாக இருக்கும். இதை சமாளிப்பதற்கு திருச்சியில இருந்து பெங்களூருக்கு கூடுதலாக ரயில்கள் வேண்டும். அவ்வப்போது சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டாலும் கூட நிரந்தரமாக ரயில்கள் வேண்டும். திருச்சியிலிருந்து சென்னைக்கு அதிகப்படியான ரயில்கள் இருக்கிறது. அந்த ரயில்கள் அனைத்துமே கூட்டமாக தான் போகுது, அது வேற விஷயம். திருச்சியில இருந்து ரயிலை பயன்படுத்துவோர் அதிக அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால பெங்களூருக்கு பகல் நேரத்தில் ஒரு முன்பதிவு செய்யப்படாத ரயில் அல்லது முன்பதிவு செய்யப்பட்ட ரயில் எதுவாக இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. சென்னைக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு பெங்களூருக்கு ரயில் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது தமிழகத்தின் பல்வேறு நகரங்களில் இருந்தும் கூட குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். சென்னையிலிருந்து பெங்களூருக்கு அதிகப்படியான ரயில்கள் இருக்கிறது. தென் மாவட்டங்களிலிருந்து பெங்களூருக்கு அதிகப்படியான ரயில்கள் இருக்கிறதா அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு எண்ணிரலாம் விரல் விட்டு.
ஆனால் திருச்சியிலிருந்து ஒரே ஒரு ரயில் எப்படி பத்தும்? இந்த மக்களுக்கு அது நிச்சயமாக பத்தாது அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. கூடிய விரைவில் ரயில்வே நிர்வாகம் அதை கருத்தில் கொண்டு வந்தே பாரத் ரயில் உட்பட, வந்தே பாரத் ரயிலில் கட்டணம் அதிகம், சாதாரண மக்களும் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால வந்தே பாரத் ரயில் உட்பட இன்னும் நிறைய ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.